Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம்.
வணக்கம்.
ராஜ்பவன்ல வந்து திருவள்ளுவர் தினம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விழாவை வந்து கொண்டாடினாங்க தமிழக ஆளுநர் rn ravi. So அதில் வந்து அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த சிலையில வந்து காவி நிற ஆடை அணிவிச்சிருக்காங்க வள்ளுவருக்கு. அப்புறம் விபூதி குங்குமம் இதெல்லாம் வச்சு ஒரு ஒரு தெய்வம் மாதிரி வழிபட்டாங்க. ஸோ இதை வந்து எதிர்கட்சி தரப்புல ரொம்ப பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கும் வந்து காவி நிற சாயத்தை பூசி அவங்கள வந்து வழிபாட்டு கடவுளா மாற்று மாற்றிக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் இப்படி கேள்வி கேட்குற அளவுக்கு வரலாற்றை திராவிட கட்சிகள் அழிச்சிருக்காங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார்னு ஒரு திரைப்படம் வந்துடுச்சு. அதில் வந்து திருவள்ளுவர் வந்தார். அப்போ கலர் கிடையாது, கருப்பு வெள்ளை படம். திருவள்ளுவர் வந்து திருநீறு பூசியிருப்பார், உத்திராட்சம் போட்டிருப்பார், காவி ஆடை தான் கட்டியிருப்பார். அந்த படத்தில் அது காவியாக தெரியாது, நடிக்கிறது காவி உடுத்தான் நடித்தார் திருவள்ளுவர். அப்போ திருவள்ளுவர் காவி தான் கட்டியிருப்பார், உத்திராட்சம் போட்டிருப்பார், திருநீர் அணிஞ்சிருப்பார். அப்படி தான் திருவள்ளுவர் திருவள்ளுவருடைய பிம்பம் அப்படி தான் நமக்கு வந்துட்டுருக்கு. அதை திராவிட கட்சிகள் அதை அழிக்கிறாங்க. ஏன்னா கிறிஸ்தவர்களோட சேர்ந்து மதமாற்றம் வந்தவங்க வந்து இங்கே வந்து திருவள்ளுவர் இருந்தாருன்னா, விவேகானந்தர் இருந்தாருன்னா, வள்ளலார் இருந்தாருன்னா, அவர்களுடைய வழி இந்த மக்கள் நடப்பார்களானால் இவங்களை மதம் மாற்ற முடியாது. அதனால் நாம் பாதிரியாக போய் திருவள்ளுவர் நீங்கள் வழிபடாதுங்க, திருவள்ளுவர் திருவள்ளுவத்தை நீங்கள் படிக்காதுங்க, திருவள்ளுவர் வந்து ஒரு இந்து கிடையாது அப்படின்னுட்டு நாம் சொன்னோம்னா நம்ம செருப்பு கழட்டி அடிச்சிடுவான் பாதிரியை, நீ என்னடா வெளியூர் நாட்டுக்காரன் இங்கே வந்து பேசுகிறது அப்படின்னு கேட்பான் அப்படின்னுக்கிட்டு அதை சொல்கிறதுக்காக ஒரு ஆள் ஒரு குரூப்பை தேடி பிடிச்சாங்க. அவங்க தேடி பிடிச்சது தான் இந்த திராவிட கழகங்கள். திராவிட கழகம் தீகா, அதிலேருந்து தான் கா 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 கான்னுக்கிட்டு நிறைய போயிட்டே இருக்குது. அதுதான் நம்ம கழகங்கள்னு சொல்கிறோம். இந்த கழகங்கள் வந்து அந்த கிறிஸ்தவர்கள்ட்ட ரெண்டு சளி சதி ஆலோசனை பண்ணி அப்போ திருவள்ளுவரை நீக்கிடுவோம், எடுத்துடுவோம், எங்கே இருந்து மக்கள்கிட்ட இருந்து அப்புறப்படுத்திடுவோம் திருவள்ளுவரை அப்படின்னுக்கிட்டு திருவள்ளுவர் இந்துக்களுக்கு சொந்தமாக இல்லாமல் ஆக்கிடுவோம், அதே போல் வள்ளலாரையும் இந்துக்களுக்கு சொந்தம் இல்லாமல் ஆக்கிடுவோம் அப்படின்னுக்கிட்டு திட்டம் போட்டு அவங்க வந்து இந்த திமுககாரன் ஆட்சிக்கு வந்த பிறகு அவன் வைக்கிற படம், அதுக்கு முன்னாடி திருவள்ளுவர் காவி ட்ரெஸ்ஸில் தான் இருந்தார், படத்தில் அப்படி தான் இருந்தது. இவனாக வரைஞ்சிக்கிட்டான் ஒயிட்டில் போட்டு.
வெள்ளை வெள்ளையாக இவன் தான் வரைஞ்சிக்கிட்டான். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்குமா? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த நீங்கள். ஆ தீக்கா வந்து எப்போ வந்துடுச்சு? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே வந்துடுச்சு. இந்த குடி கெடுக்கிறவங்க அப்போவே வந்துட்டாங்க. இப்போது நீங்கள் உங்களை மாதிரி இளைஞர்களெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? வந்து நிறத்தை ஆளுநர் மாற்றிட்டாருன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஆளுநர் நிறத்தை மாற்றலை, வள்ளுவருடைய நிறத்தை ஆளுநர் பின்பற்றுறாரு. மாற்றி இருக்கிறது திமுக தான், அதிமுக தான்.
அப்போ வெள்ளை நிற ஆடையில இருப்பாங்களே சார், அது சித்தரிக்கப்பட்டவையா?
சித்தரிக்கப்பட்டது, அதுதான் தவறானது. அயோத்தியில் ராமருக்கு தான் கோயில் இருந்தது. பாபர்ன்னு சொல்லக்கூடிய ஒரு திருடன், ஒரு அயோக்கியன், அவன் வந்து கோயிலை இடித்தான். கோயிலை இடித்து தள்ளிட்டான். இடித்து தள்ளிக்கிட்டு அதை மசூதி மாதிரி கட்டி வச்சான். அப்படி இந்தியாவில் நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்கான். அப்போ மீண்டும் அங்கே இப்போ ராமர் கோயில் இருக்குது. அப்போ வந்து ராமர் கோயில் தான் இருந்தது, இடையில அப்படி ஒன்று ஆச்சுது, மீண்டும் ராமர் கோயில் இருக்குது. வள்ளுவர் வந்து காவியில் தான் இருந்தார், உத்திராட்சம் தான் போட்டார், திருநீர் தான் பூசியிருந்தார். அந்த ஔவையார் படத்தில் காமிப்பாங்க. வள்ளுவருடைய திருக்குறளை அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு அவையில் இருந்த புலவர்களெல்லாம் மறுப்பு தெரிவிப்பாங்க. அப்போ ஔவையார் போய் குறுக்கிட்டு, ஏன் இதை நீங்கள் அரங்கேற்றம் பண்ணக்கூடாது, இதை விட சிறந்த நூல் நம்மக்கிட்ட வேறு என்ன இருக்குது, நமக்கு திருக்குறள் வந்து தரமானது, அதை வந்து நீங்கள் அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்னுட்டு ஔவையார் வந்து வாதிடுவாங்க. அது பல ம தெய்வ சோதனைகள் நடத்தப்படும். அதாவது அனல்வாதம் புனல்வாதம் அப்படின்னுட்டு, நெருப்பில் தூக்கி போட்டால் எரியப்படாது, தண்ணியில் போட்டால் ஆற்றோட போக போகக்கூடாது, அமுங்கிடக்கூடாது, அது மீண்டும் எதிர்நீச்சல் போட்டு திருப்பி வரணும் அப்படின்னுட்டு திருக்குறள் திருப்பி வந்துடுச்சு. அது ஔவையாரும் திருவள்ளுவரும் அந்த அந்த காலத்து அரசரும் அந்த ஆன்றோர்கள் பெருமக்கள் எல்லாரும் கூடி நின்று ஆற்றுல தூக்கி போட்டாங்க. அது வந்து திருப்பி வந்துடுச்சு திருவள்ளுவருடைய திருக்குறள். அப்படியே ஔவையாரெல்லாம் தலையிட்டு தான் திருக்குறள் வந்து அரங்கேற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிறது வரலாறு. அந்த வரலாறை விளக்கக்கூடிய ஒரு திரைப்படம் வந்துடுச்சு. ஐம்பது வருஷம் இருக்கும் அந்த படம் வந்து. அந்த படத்தில் திருவள்ளுவர் திருநீர் பூசியிருப்பார், உத்திராட்ச கோட்டை போட்டிருப்பார். ஆனால் இந்த திமுக காரங்க வந்து இந்த மத மாற்றம் வந்தாங்க பாருங்க கிறிஸ்தவர்கள், அவங்களோட அக்ரிமெண்ட்டு போட்டு அவங்க இவங்களை கூலியாராக வச்சுக்கிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த திருவள்ளுவர் இந்துவுக்கு இல்லை, அதே போல் வள்ளலாரும் இந்துவுக்கு கிடையாது, வள்ளலாரெல்லாம் சிவனை கும்பிடலை அப்படின்னு இவனுங்க சொல்லிக்கிறானுங்க. நம்ம வரலாறை யார் எழுதணும்? நாம தானே எழுதணும்.
சார் அப்பா
இப்போ உங்களை பற்றி நீங்கள் தானே சொல்லணும், என்னை பற்றி நான் தானே சொல்லணும். ஆனால் இந்துவை பற்றி அவன் சொல்கிறான், வெளிநாட்டுக்காரன் சொல்கிறான், ஹார்டுவெல் சொல்கிறான், ஆரிய திராவிடம் அப்படின்ட்டு. ஹார்டுவெல் யார்? அவன் நெதர்லாந்துக்காரன், அவர் ஒரு பாதிரி. அவர் வந்து நம்ம வரலாறை சொல்கிறாரு, அந்த வரலாறை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நம்ம வரலாறை நம்ம தானே சொல்லணும். உங்களை பற்றி நீங்கள் தான் சொல்லணும், என்னை பற்றி நான் தானே சொல்லணும். இந்தியாவை பற்றி யார் வரலாறு சொல்கிறது? இந்தியர்கள் தானே சொல்லணும். அப்போ இந்திய வரலாறு என்னன்னா, திருவள்ளுவர் ஒரு இந்து, ஒரு இந்து துறவி, அவர் ஒரு துறவி, அவர் ஒரு ஞானி, அவர் ஒரு ரிஷி. அப்படின்னா அவருக்கு மனைவி இருந்தாங்க, மனைவி இருந்தாங்க, குடும்பம் இருந்திருக்கும், குடும்பம் இருந்தது. இருந்தாலும் அவர் ஒரு யோகி, அவர் ஒரு ரிஷி. அவர் வந்து ரிஷின்னா அவர் வந்து எப்படி ஆடை அணிஞ்சிருப்பார்? காவி தான் போட்டிருப்பார். துறவிகளெல்லாம் காவி தானே போட்டிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் ஒரு துறவி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர், அவர் காவி தானே போட்டிருக்கிறாரு. அதனால காவி தான் முன்னாடியும் இருந்தது, இப்போ ஒன்றும் கண்டுபிடிக்கலை, காவி தான் இருந்தது. அதை அழித்தது இவங்க கழகம், திமுக அதிமுக, இவங்க அழிச்சாங்க. அது இயல்பாக எது இருக்கணுமோ அது இருக்குது கவர்னருடைய அந்த விழாவில் இருக்குது. அதை பற்றி என்ன கேள்வி?
சார், அதே மாதிரி தமிழக அரசு வந்து தை மாதம் இரண்டாம் தேதி வந்து வள்ளுவர் தினம்னே ஒரு தினம் நம்ம கொண்டாடுறோம். பட் இப்போ புதுசா இந்த மாதிரி வைகாசி அனுஷம் வள்ளுவர் திருநாள் அப்படின்னு கொண்டாடுற காரணம்
வைகாசி அனுஷம் தான் வள்ளுவர் திருநாள். அதுவும் இப்படிதான். அதாவது இந்து மதத்தை அழிக்கணும், கேவலப்படுத்தணும். அதாவது மேக்ஸ் முல்லர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் ஜெர்மனிக்காரர், அவர் அவருடைய மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதினார் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில். அது எதுக்கு என்ன கடிதம் எழுதினார்னா, நான் எதுக்கு இங்கே இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஹிந்து மத நூல்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதில் திருத்தம் பண்ணி ஹிந்துக்களே தங்களுடைய சமயம் தவறானது என உணரும் வகையில் திருத்தி எழுதணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னை இங்கே அனுப்பியிருக்காங்க. அவர் ஒரு எழுத்தாளர் மேக்ஸ் முல்லர் அப்படின்னுட்டு அவருடைய மனைவிக்கு அவர் எழுதினார், கடிதம் எழுதினார். ஏன்னா அந்த கிறிஸ்தவர்கள் பிரிட்டிஷ்காரங்க அவங்க அப்படி அவருக்கு சொல்லியிருக்காங்க, நீ வந்து நூலெல்லாம் படித்து பார்த்து அதை வந்து கரெக்ஷன் பண்ணணும், திருத்தம் கொண்டு வரணும். ஜி போப்பு திருத்தம் கொண்டு வந்தாருங்கிறான் திமுககாரன்.
மொழி தான் பெயர்த்தாருல்ல சார்.
மொழி பெயர்த்தாருங்கிறான். என்னத்தான் மொழியை பெயர்த்தார் அவரு? அவன் வந்து வெளிநாட்டுக்காரன், அவனுக்கு என்ன தெரியும் தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு? அவன் ஜீன்ஸில் தமிழ் இருக்குமா? எப்படி அவனுக்கு தமிழில் மொழிபெயர்க்கிற அளவுக்கு தெரியும்? அதெல்லாம் போய் புத்தலாட்டம், பிராடு. அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாட்டே இந்தியாவுக்கு வந்தவர் ஜி போப்பு. அது போல தான் ஹார்டுவெல்லும் ஹார்டுவெல்லும் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாட்டே வந்தவர். அவர் இங்கே வந்து சொன்னார், ஆரியம் இருக்குது திராவிடம் இருக்குன்னு சொன்னார். இவர் யார் அதை பார்த்து சொல்கிறதுக்கு? எங்கள் பூமியில் என்ன இருக்குங்கிறத நம்ம தானே சொல்லணும். உங்கள் ஆஃபீஸில் என்ன இருக்குங்கிறத நீங்கள் சொல்லணுமா நான் சொல்லணுமா? நீங்கள் தான் சொல்லணும், எங்கள் ஆஃபீஸில் இது இது இப்படி இருக்குன்னுட்டு. அதுபோல் அவங்க யார் இங்கே வந்து சொல்கிறதுக்கு? இப்படி அந்நியர்கள் சொன்ன கருத்துப்படி திமுக அதிமுக கூட கழகங்கள் அப்படியே நடந்து கொண்டன. நடந்து கொண்டு அவர்களுடைய விருப்பப்படி திருவள்ளுவரை இந்துக்களிடமிருந்து பிரித்து வைத்தார்கள். திருவள்ளுவர்களுடைய இந்து சார்பான அந்த ஆடை அலங்காரத்தை அவங்க அழிச்சாங்க. அழிச்சுக்கிட்டு வெள்ளையை கொடுத்தாங்க. அதே போல் தான் வள்ளலாருக்கும் பண்ணாங்க. வள்ளலார் அப்படி பட்டே விபூதி பூசியிருப்பார். விபூதி இல்லாமல் தானே இப்போ வள்ளலாரை வச்சுருக்காங்க. அதாவது அனுஷம், வைகாசி அனுஷம் தான் திருவள்ளுவருடைய பிறந்த தினம். வைகாசி அனுஷம் தான் இலக்கியத்திலெல்லாம் சொல்லப்பட்டு இருக்கிறது. மரபு மரபாக ஆண்டாண்டு காலமாக ராஜராஜ சோழன் காலத்தில் இருந்து அது கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வள்ளுவர் தினம்னு திமுக காரன் சொல்கிறது இல்லை, வள்ளுவருக்கு தினம். வள்ளுவரை பற்றி இவனுக்கு என்ன தெரியும்? பிறன்மனை நோக்காமை சொல்லியிருக்கார் அவர். அவன் அவன் நாலஞ்சு பொண்டாட்டி வச்சுட்டு இருக்கவன் தான் கழக உடன்பிறப்பு. வள்ளுவரை பற்றி உங்களுக்கு என்ன சொல்லி கல் உண்ணாமை சொல்லியிருக்கிறாரு. இவங்க கள்ளு கடை சாராய கடை நடத்துகிறவங்க. இவங்களுக்கு திருவள்ளுவரை பற்றி என்ன தெரியும்? திருவள்ளுவருடைய பிறந்த தினம் வைகாசி அனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு தான். அது அந்த பிறந்த தினத்தில் தான் நம்முடைய ஆளுநர் rn ravi அவர்கள் அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுறாரு. ஏன்னா அவர் அவரு தான் அரசாங்கம். தமிழக அரசினுடைய ஆளுநர் rn ravi தான், மு க ஸ்டாலின் கிடையாது. மு க ஸ்டாலின் மந்திரி தான். மந்திரிக்கு என்ன வேலை? ஆலோசனை சொல்றது தான். மந்திரி அரஜா ராஜா ராஜா கிடையாது, அரசன் கிடையாது மந்திரி. மந்திரி அரசனுக்கு ஆலோசனை தான் சொல்லுவார். செய்யணும் செய்ய வேண்டாங்கிறத ராஜா தானே முடிவு பண்ணுவாங்க. ராஜா தான் rn ravi, Stalin மந்திரி. இவங்க என்ன அவரை குறை சொல்றதுக்கு?
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.